கன்னிசாமிக்காக
Ayyappa காப்பாத்து.
ஐயப்பனே நேர்ல வந்த கதைய பத்தியும், புலியோட ஐயப்பன் வந்து ஆவிகள்கிட்ட இருந்து அவனை காப்பாத்தின கதைய பத்தியும் தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இவன் சண்முகம். அம்மா அப்பா சண்முகம்னு மூணு பேரும் விவசாயம் செஞ்சு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்போ அம்மாவும் அப்பாவும் சந்தைக்காக பக்கத்து ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஆனா போற வழியிலேயே ஆக்சிடென்ட் ஆகி அவங்க இறந்து போயிடுறாங்க. இப்படி அனாதையானா சண்முகம். கடன்காரங்க எல்லாம் வர்றாங்க. விளைச்சலுக்கு அப்புறம் உங்க அப்பா கடன் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா கடனை இப்போ வரையும் திரும்ப கொடுக்கலன்னு கடன்காரங்க கேட்க, விவசாயமும் இல்ல, பயிரெல்லாம் மழையில அழிஞ்சு போச்சு, என்கிட்ட காசும் இல்ல, எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்கன்னு அவை கெஞ்சி கேட்டோனே அவங்க போயிட்டாங்க. ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கான்.
என்கிட்ட வருமானமும் இல்லை, தொழிலும் இல்லை, அம்மா அப்பாவும் இல்லை. ஆனால் கடன் மட்டும் நிறைய இருக்கு. என்ன செய்யறேன்னு தெரியல.
நீ sabari malai க்கு போய் ஐயப்பனை கும்பிட்டுட்டு வா, உன் வாழ்க்கையே மாறிடும்.
இத பத்தி அவ யோசிக்கிறான். மறுநாளே கோவில்ல போய் மாலைய போடுறான். சாமிய கும்பிட்டுட்டு வண்டியில கிளம்புறான். அடுத்து கொஞ்ச தூரம் நடந்து போக ஆரம்பிக்கிறான். யாருமே கூட வராததுனால போன்ல மேப்பை வச்சுக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு அவன் போன்ல சார்ஜ் காலியா போச்சு. போன் ஆஃப் ஆக அவனுக்கு எந்த பாதையில போகணும்னு தெரியாம ஒரு பாதைய அவனா தேர்ந்தெடுக்கிறான். அந்த பாதையில இப்போ நடக்க ஆரம்பிக்கிறான் சண்முகம். அவன் நடந்து போனதுக்கு அப்புறம் ஒரு போர்டு இருக்கு. அந்த ரோட்ல போகக்கூடாதுன்னு வச்சிருந்த தடுப்பு பலகையும் கீழே விழுந்து கிடக்கு. அதனால அவனுக்கே தெரியாது அது ஒரு ஆபத்தான ரோடுன்னு. இப்போ சண்முகம் ரோட்ல நடந்துகிட்டு இருக்கான். அவனுக்கு பின்னாடி யாரோ வர்ற மாதிரி இருக்கு. அவனும் திரும்பி பார்க்க யாருமே இல்ல. ஆனா கால் தடம் மட்டும் இருக்கு. அந்த கால் தடங்களை பார்த்து அவன் முன்னாடி ஓட ஆரம்பிக்கிறான். அப்போ அவன் முன்னாடி தலை இல்லாத கொம்பு வச்ச ஒரு கொடூரமான பேய் ஓடி வருது. என்ன செய்யனே தெரியல அவனுக்கு. பின்னாடி பாக்குறான், ஒரு பள்ளம் இருக்கு. ஒரு முடிவு பண்ணி அந்த பள்ளத்துக்கு பின்னாடி போய் நிக்கிறான். ஓடி வந்த பேய் அவனை தாக்குறதுக்காக வந்து பள்ளத்துக்குள்ள விழுந்துருச்சு. இவன் தப்பிச்சோம் பிழைச்சோன்னு கட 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 கடன்னு ஓட ஆரம்பிக்கிறான். அப்போ அவனுக்கு எதிர்த்து ஒரு தலை மட்டும் இருக்கிற பேய் வந்துச்சு. அவன் வேற பக்கம் பயந்து போய் ஓட ஆரம்பிக்க அந்த பக்கமும் அதே மாதிரி இன்னொரு பேய் வந்துச்சு.
ayyappa காப்பாத்து.
சொன்னதும் கோவில் இருந்த சாமி இறங்கி வராரு. புலிய கூட்டிட்டு ஓடி வராரு. இந்த பக்கம் பேய்கள் எல்லாம் அவனை எரிச்சு சாம்பலாக்க காத்துக்கிட்டு இருக்க, ஐயப்பன் விட்ட அம்புல அவனும் கீழே விழ நெருப்புல இருந்து ஒரு கைகள் அவனை காப்பாத்துச்சு.
நீ கவலை கொள்ளாதே, என்னை பார்த்து விட்டாய் அல்லவா, உன் வாழ்வு மாறும்.
இத பார்த்த எல்லா பேய்களும் அரண்டு ஓடிருச்சு. அவன் விரதம் அன்னைக்கோட முடிஞ்சது. கொஞ்ச நாள்லயே அவங்க ஊருக்கு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வந்தாங்க. அவங்க எல்லா பக்கமும் எல்லா மண்ணையும் சோதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவனோட நிலத்தையும் சோதிக்க வந்தாங்க. அப்பா அவன் சொல்றான், இந்த மண்ணுல எந்த பயிருமே விளையல சார், இதுல சோதிச்சு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டுட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். ஆனா அவங்க அங்கேயே அந்த மண்ணை சோதிக்கிறாங்க. அப்பதான் கண்டுபிடிக்கிறாங்க, அது சாதாரண மண் இல்ல, நிறைய கனிம வளங்கள் நிறைஞ்ச மண்ணுன்னு அவனோட நிலம் முழுசையும் சோதிச்சு இதை நிர்ணயிக்கிறாங்க. அப்போ ஒரு சயின்டிஸ்ட் வந்து இவர்கிட்ட சொல்றாரு,
உங்க மண்ணில் நிறைய கனிம வளங்கள் இருக்கு. உங்க நிலம் எங்களுக்கு ரிசர்ச் பண்ணுறதுக்கு ஹெல்ப்புக்கு தேவைப்படுது. நாங்கள் பெரிய அமௌண்ட் தரோம். இந்த நிலத்தை எங்களுக்கு கொடுத்துருங்க.
அவனும் காசை வாங்கிக்கிறான். அந்த காசுல பெரிய மெக்கானிக் செட்டு வைக்கிறான். அதுல நிறைய லேபர்ஸ் வச்சு வேலை வாங்குறான். பக்கத்திலேயே தனக்குன்னு ஒரு வீடையும் கட்டுறான். இப்போ அவன் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கான். இப்படி அவன் பிரச்சனையிலிருந்து காப்பாத்துனதும் ஐயப்பன் தான். அவன்கிட்ட இருக்க சொத்தோட வேல்யூவை பத்தி தெரிய வச்சு அவனை பணக்காரன் ஆக்குனதும் இந்த ஐயப்பன் தான்.
என்னை நம்பும் யாரையும் கைவிட மாட்டேன்.